சடையாண்டி ஊற்று கோயிலுக்கு அங்கே தான் போயிட்டு இருக்கோம். கஞ்சமலையோட அடிவாரத்தில் ஒரு சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். கஞ்சமலையோட பேக் சைடு தான்.
பேக் சைடு
ம்
இதுலதான் இரட்டை லிங்கத்துக்கு போற வழி இதெல்லாம்.
கஞ்சமலை எங்க இருக்கு?
இங்க இருந்துதான் இருக்குதுன்னு எல்லா இடமும்
ம் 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 இறங்கிட்டான். மலையிலிருந்து வர மழை தண்ணி வர இது போல் இருக்கு.
சாமி இது என்னடா அது?
அதுக்கு இது பரவாயில்லடா. வந்தாச்சு கோயிலுக்கு. சடையாண்டி ஊற்று திருக்கோவில், கஞ்சமலை சடையாண்டி சித்தர் துணை சடையாண்டி ஊற்று திருக்கோயில். இங்கே மேலே போகணும் போல் இருக்கு. இங்கே முருகன் சன்னதியாட்டு இருக்கு.
ஆ
கஞ்சமலை அடிவாரத்தில் சடையாண்டி ஊற்று கோயில்.
ஆ அவட வீடியோவே ஆன் பண்ணலடா. போய் ஆன் பண்ணிட்டேன். பக்குங்குதா ஏ பாபு?
எங்க மலை மேலேயும் அந்த சைடும் குரங்கு நிறையா இருக்கா?
ஆ அங்க அடிவாரத்துல தான் இருந்துச்சு.
அங்கேயும் குரங்கு நிறையா இருக்கு.
அப்புறம் இடையில ஒன்று ரெண்டு தான் கஞ்சம். இது வசந்தோட வந்தது. வசந்த வந்து ஆமா, அவர் குரங்கு மே முதுகு மேல இருக்கிற வீடியோ எடுக்கிறார். சரி சாரி, போட்டோஸ் எடுக்கிறார்.
மலை ஏறி ரொம்ப நாள் ஆச்சுடா.
ஆ
மலை ஏறி வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு.
சீத்தாப்பழ மரம் அதிகமாக இருக்குடா.
அது குரங்கு நல்லா சாப்பிடுன்னு சாப்பிடு.
தெரியல, ஏன்னா படிக்கட்டில் ஏறி போச்சோன்னா இடையில சந்தில் பூந்து போயிட்டு இருக்கிற.
இது படிக்கட்டா?
இந்த பக்கம் வாடா.
படிக்கட்டு மாதிரியே இருக்கு, படிக்கட்டு மாதிரியே இருக்கு.
ஆ அது தடை மாதிரியே இருக்குது. படிக்கட்டுக்கு வாடா. எவ்வளோ நல்லா இருக்குது.
ஏ நீ
நான் எந்த ரூட்ல போயிட்டு இருக்கிறேன், அவன் எதுல வரான் பாருங்க.
ஏய் கேட்டுக்குள்ள வா, அப்புறம் காணாது போயிருவ. அப்புறம் யாரு வீடியோ எடுத்து போடுறதுன்னே தெரியாது. இது எப்படி இருக்குது தடம்? அதுதான் நல்லா இருக்குதுங்கிற.
அந்த இடத்துல இது அது நல்லா
ஒரு பெரியவர் போனாரு, அதனால அதுல போனேன். ஆ ஆமான்னு சொல்லு.
ஆமா,
ஆ அதனால உனக்கு தண்டனை போறப்ப எனக்கு பேக்கரில் அதை வாங்கி கொடு.
அவ்வளோதானே, வாங்கிட்டா போச்சு. அருமையா இருக்கு.
திரும்பி மூஞ்ச ஏதோ காமிச்சு பேசிட்டு போடா, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்க.
கோயிலுக்கு வந்துட்டோம் பக்கத்துல.
ஆமா, இது இதை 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 அது வீடு இல்ல, அதை வீடியோ பார்த்தாங்கன்னாவே தெரிஞ்சுக்குவோம் கோயிலுக்கு வந்துட்டுன்றது.
அப்படியே பின்னாடி பின்ன பின்னாடி திரும்பி பாரு. உன்னை இல்லை, அங்கே இருக்கும் மேலே கோயில் அங்கே மேலே இருக்க மாட்டேங்குது.
ஆமா, வசந்த் ஜாக் விலாக்ல வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்திருப்போம்.
ம், அப்படியா?
இப்போ உன்னோடதுல வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறோம்.
பார்க்கலாம் என்ன கோயில்ன்ட்டு. இந்த குரங்கு கூடவே வருது, ஒண்ணுமே இல்லை என்கிட்ட கொடுக்கறதுக்கு.
உன்னை பார்த்தாவே தின்பண்ட மாதிரி இருக்குதுவா.
பெருமா
பெருமாள் கோயிலுக்கு வரணும்னா பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆஞ்சநேயரா
ஆஞ்சநேயரா ராமத்தை பார்த்தோன்னே சொல்லிடுற ஏதோ ஒன்று. இது மந்திரம் சொல்லி தான் முடிக்கிறீங்கப்பா.
கும்பிட்டு மேலே போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், மேலே போயிட்டுருக்கோம். இது தண்ணி வருதுடா. போன டைம் வா வசந்த நானும் வரப்போ தண்ணி வரல. ஆனால் ஒன்றுடா
ம்
ஹை குவாலிட்டியில் வாங்கினோம்னு வச்சுக்க, அன்னைக்கு பேரேஜில் சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லாத இடத்த கூட பயங்கரமாக காமிக்குது.
ம்
ஆனால் இது பசுமையாக தான் இருக்குது. பட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டல்லாக இருக்குது. ஆனால் இது மொபைலில் பயங்கர பளிச்சுன்னு இருக்கு.
தண்ணி
அதுதான்டா, அதில் தான் வந்து அந்த பூ போட்டு செக் பண்ணுவாங்க. வசந்த நானும் இருக்கிறப்ப ஒருத்தர் செக் பண்ணாங்க, அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது.
எதுக்கு இங்கேயா?
ஆமாம், இதை நான் அன்னைக்கு அவங்ககிட்ட சொல்ல.
ஓஹோ,
என்ன பார்க்க இப்போ நம்ம பார்க்கலாம்னு நினச்சான் வசந்த். எனக்கு அதெல்லாம் தாங்குற சக்தி இல்லை, வரலினா அப்படின்ட்டு நான் இது பண்ணிட்டேன். அந்த ஊத்து தண்ணி அது
இது ஊத்து தண்ணிங்களா?
நான் சொல்கிறேன் நம்ப மாட்டேங்கிற குஜால.
தண்ணி எப்பயும் வந்துட்டே இருக்குங்களா?
போன டைம் வரல, கம்மியாக தான் வந்துச்சு.
ஆ, எப்பயும் நிற்காது. மேலே இங்கே வருமா?
டேய் அங்கெங்க போகிற, அங்கே வா.
இந்த பக்கம் போய் பார்க்கலாம்டா.
அங்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
பார்க்கலாம்.
போன டைம் கம்மியாக வந்துச்சு கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி.
கோயிலுக்கு வந்தால் காலேஜ் முன்னாடி போயிட்டுருக்கான். அந்த சொன்ன தண்ணி எப்பவுமே தண்ணி வந்துருக்குறவங்க சொன்ன தண்ணி. இதில் வரதான் சடையாண்டி ஊற்று சுனை தண்ணி. இதில் வந்து கீழே அப்படி போகுது.
பிள்ளையார் தரிசனம். தோப்புக்கரணம் இல்லையோ?
முடியாதெல்லாம் செய்யக்கூடாதுமா. கடை கடவாவில் ஃபுல்லாக நல்லா தேக்கி வச்சுக்கிச்சா? அப்படி தான் பண்ணணும். அது சாப்பாடு கிடைக்காது. இதான் சடையாண்டி ஊற்று. இங்கே தான் தண்ணி ஊற்று ஊற்று தண்ணி எப்பவுமே வத்தாமல் இருக்கிற ஊற்று தண்ணி.
இதுல இது தண்ணி வரும்.
ஆமாம், அங்கே கீழே அங்கே அந்த இந்த தண்ணி இது பொடி.
இதுல வந்து அங்க போய் தண்ணி.
குடிக்கிறியா?
தண்ணி அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்குது தண்ணி.
ம்,
குடிக்கிறியா? பூ போட்டு என்ன பண்ணுவாங்க?
அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குயிக்காக வந்துச்சுன்னா சீக்கிரம் நடக்கும்.
ம் ம் ம்
அதே லேட்டாக வந்துச்சுன்னா நம்ம சாமி நேர்த்தி
எங்கே போடுவாங்க? ஒரு பூ எடு போடலாம். போச்சுட்டா சரி,
வேண்டிட்டு போடணும். நான் வேண்டுதலை, நான் அது உன்னோட விஷயம்.
நான் வேண்டிட்டு போடுறேன். அங்கே அங்கே ஏதாவது பூ எடு.
அது ஒரு
இதெல்லாம் சித்தர்கள் நினைக்கிறேன். சித்தர்களோட செலவுல வச்சிருக்காங்க. கங்க அந்த ஊத்துல போய் குளிக்கிட்டான். எடுக்கலாம்.
இந்த வழிதான் சொல்றாரு.
இந்த ஓடை பிடிச்சி போனோம்னா அந்த என்ன லிங்கம், ரெட்ட ரெட்டலிங்கம் அங்கே போகலாம்.
ரெட்டைலிங் இந்த தண்ணி தான் அதுல வர்றது.
அந்த கீழே வர தண்ணி தான் இங்கே வந்துட்டு இருக்கு. கனக
பாபு வீடியோ எங்கிட்ட கொடுத்துட்டு வீடியோ என்ன எடுக்க சொல்லிட்டு இப்ப அவர் குளிக்க போறாரு.
நீங்கள் என்ன ஊருங்க?
கோரமலை. அதான் சரி, பௌர்ணமி இங்கே கௌரவ கோயிலுக்கு வருவோம்.
ம் ம்
ரெகுலராக பழனி மாதம் மாதம். சரி, இந்த மாதம் நேரமாக கிளம்பிட்டோமா, சரி இங்கே சித்தர் கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. சாயந்தரம் ஆறு மணி பூஜைக்கும் இங்கே பார்த்துட்டு அப்புறம் போய் போகலான்னு சொல்லிட்டு நேரமாக இங்கே வந்துட்டு
ம் ம்.
பாபு இதில் குளிக்க போகிறான்.
டேய் கீழே வரா குரங்குல சட்டையை தூக்கிட்டா.
தூக்குனா தூக்கிட்டு போ. அது ஊற வச்சு திங்க அவ்வளோ ஓடி.
ஆ ஓகே.